சரி, அவர்கிட்ட ஒரு ஃபோன் பண்ணி சொல்லிடலாம். ஹலோ.
ஆ சொல்லு.
ஆ ஏங்க, நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன்.
ஏன் என்னாச்சு?
எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, பார்த்துட்டு நாளைக்கு வந்துடுவேன்.
ஐயோ என்னாச்சு ஆன்ட்டிக்கு?
ஒன்றும் இல்லை, உடம்பு சரியில்லை, அவ்வளோதான்.
சரி சரி பரவாயில்ல, நீ ரெண்டு மூணு நாள் கழிச்சு பொறுமையாக கூட வா.
ம் எப்போ வரணும்னு எனக்கு தெரியும், அதை நீ சொல்லாத.
ஆ சரி
சாவி மேட்டு கீழே வைக்கிறேன், எடுத்துக்கோ. அது சொல்ல தான் கால் பண்ணேன்.
சரி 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 ஓகே.
ம் ம்
செல்லம், கேட்டை திறந்தது மேட்டுக்கு சாவி இருக்கும், உள்ள போய் ரெடி ஆயிட்டு உட்காரு, மாமா வண்டி விட்டு தோ வந்துடுறேன்.
ம் யார் அது வீட்டை திறக்கிறது?
ஐயோ.
ம் ஏய், யாரு நீ? என் வீட்டுல என்ன பண்ற?
என்னது வா வீடா? நீ யாரு? என் வீடு கட்லிங்க எழுந்து வர திருட வந்தியா?
எது நான் திருடியா? இது என் வீடுடி. நீ தான் பூட்டி இருக்க வீட்டை திறந்து திருடுறதுக்கு வந்திருக்க.
நேத்து ராத்திரி எம்மா எம்மா வீடு மாறி வந்துட்டேன், சாரி.
கரெக்டான வீட்டுக்கு தான் வந்திருக்க, வா.
நீ எப்போ அந்த ஊ- ஊருக்கு போல?
ம் ஊருக்கா போகல.
ஆ
ஆமா, யார் இந்த பொண்ணு?
ஆ, எந்த பொண்ணுமா? எந்த பொண்ணு?
டேய் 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 நடிக்காதடா.
எந்த எங்க? ஆ, ஆ.
இந்த பொண்ணு யாரு?
ஆ, ஆமா பொண்ணு. யாருமா, உன் ஃப்ரெண்டா?
எது ஃப்ரெண்டா? ஏங்க உங்களுக்கு என்ன ஆச்சு? முத இவ யாரு உங்க சட்டையை புடிச்சிட்டு இருக்கா? ஏய் மாமா மேல இருந்து கையறி.
என்னது மாமாவா? மாமா மேல இருந்து கை எடுக்கணுமா? இவன் என் புருஷன், இவனை நானே அடிப்பேன், உதைப்பேன், குத்துவேன். அதை கேட்க நீ யாருடி? எங்கடா ஓடுற?
ஐயோ ஐயோ.
ஏன் நம்ம நிச்சயதார்த்தம் ஆயிடுத்து, இவ உங்களை புருஷன்ற என்னதாங்க நடக்குது? எனக்கு ஒரே குழப்பமா இருக்குது.
என்னது நிச்சயதார்த்தம் ஆயிடுச்சா? இங்க என்ன நடக்குது? இங்க ஒழுங்கா தெளிவா சொல்லுடா.
ஏங்க என்னங்க முழிக்கிறீங்க? நமக்கு நிச்சயதார்த்தம் ஆச்சுன்னா அவள்கிட்ட சொல்லுங்க.
ஆ ஆ, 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 ஆமா, நம்ம ரெண்டு பேருக்கு நிச்சயதார்த்தம் ஆயிடுச்சு.
ஏய் அதை ஏன்டா என்கிட்ட சொல்ற? அவள்கிட்ட சொல்றா.
ஆ, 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 எங்க ரெண்டு பேருக்கு.
நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் ஆகி ரெண்டு குழந்தை இருக்குன்னு அவகிட்ட முதல்ல சொல்லுடா.
ஆமா, நம்மளுக்கு ஒரு குழந்தை பிறந்த ரெண்டு கல்யாணம் ஆயிருக்குது.
டேய் முண்டமே, நமக்கு கல்யாணம் ஆகி ரெண்டு குழந்தை இருக்குன்னு அவ காதுல விடுற மாதிரி சொல்லுடா.
ஆ, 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 ஆமா, ஆ, ரெண்டு குழந்தை, ரெண்டு குழந்தை, நிச்சயதார்த்தம், நிச்சயதார்த்தம். ஆ இல்ல நிச்சயதார்த்தம், கல்யாணம் கல்யாணம் ஆயிடுச்சு, பொண்டாட்டி இல்ல, இவன் நிச்சயதார்த்தம் ஆயிடுச்சு. எனக்கு புரியல.
எம்மா நீ யாரு நீயே சொல்லிடுமா.
குழப்பத்துக்கு காரணமே நீதான். எங்கடா ஓடுற?
எம்மா நீ அவனை விடுமா, நீ யாருன்னு சொல்லுமா.
ஐயோ அக்கா, நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா வேலை செய்யறோம். எங்க ரெண்டு பேரும் நிச்சயதார்த்தம் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு மாசத்துல கல்யாணம். நீங்க யாருக்கா?
அடுத்த மாசம் கல்யாணமா? ஐயோ ஐயோ ஐயோ, இவனுக்கு எனக்கு கல்யாணம் ஆகி அஞ்சு வருஷம் ஆகுது, ரெண்டு குழந்தைங்க இருக்குது.
ஐயோ, கல்யாணமே ஆகல, பேச்சுலர்னு சொன்னான். என்னென்னலாம் சொல்லி ஏமாத்துறான் தெரியுமா?
கல்யாணம் ஆகாத பேச்சுலர்னு சொல்லி அந்த பொண்ணோட வாழ்க்கையை நீ கெடுத்திருக்க. அது இல்லாம என் வாழ்க்கையை சேர்த்து கெடுத்திருக்க.
இல்ல இல்ல இல்ல.
இவன் உன் வாழ்க்கையை கெடுத்திருக்கான், உன்னோட சேர்த்து என் வாழ்க்கையும் கெடுத்திருக்கான்.
ஆமாக்கா,
இவன் இதே மாதிரி விட்டா எத்தனை பேர் வாழ்க்கையை கெடுப்பானே தெரியாது. இவனெல்லாம் சும்மாவே விடக்கூடாது.
சும்மாவே விடக்கூடாது.
ஏன்டா எங்களை ஏமாத்துற? ஏன்டா ஏன்டா எங்களை ஏமாத்துற?
கார பங்களா பார்த்து நீங்க ஏமாந்துட்டு என்ன ஏமாத்துற ஏமாத்துன்றீங்க.
இது கார் பங்களா பாத்துட்டு வந்தனா? டேய், என்னை பார்த்தா கார் பங்களா பாத்துட்டு வந்த மாதிரியா தெரியுது? நான் உனக்கு எவ்வளவு உண்மையா இருந்தேன். என் வாழ்க்கைக்கு என்னடா பதிலு?
உனக்கு கல்யாணம் பண்ணதை கல்யாணம் பண்ணதாவே இருக்கட்டும், அவளுக்கு நிச்சயதார்த்தம் பண்ணதை நிச்சயதார்த்தம் பண்ணதாவே இருக்கட்டும், ஆஹ் எங்க ரெண்டு பேருக்கு நீ தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும்.
அடச்சி கைய விடு. இதுக்கப்புறம் உன்னை நம்புவனா? அக்கா, உனக்கு இவன் வேணுமா?
சி, வேணாம். உனக்கே வேணுமா?
எனக்கு வேணவே வேணாம்.
இவன் உனக்கும் வேணாம் எனக்கும் வேணாம். இப்படியே விட்டா ஊர்ல இருக்க எல்லா பொண்ணுங்க வாழ்க்கையும் அவன் கெடுத்துருவான்.
அப்ப அவன் கதையை இங்கேயே முடிச்சிடுவோம்.
உம், உன் மூஞ்சிக்கு ரெண்டு பொண்டாட்டி ரெண்டு பொண்டாட்டி கேக்குதா?
மூஞ்சிக்கு ரெண்டு பேரும்.
ரெண்டு பொண்டாட்டி கேக்குதா?